யார் எந்த கட்சியில் சேர வேண்டும் என டெல்லி தலைமை முடிவு செய்வதாகவும் அமித்ஷாவின் ஆலோசனைப்படியே செங்கோட்டையன் தற்போது பிரான்ச் மாறி உள்ளதாகவும் கூறியுள்ள உதயநிதி ஸ்டாலின், தெளிவான ஆய்வுகள் இருந்தும் சில சங்கிகள் திராவிடத்தின் மீது களங்கத்தை கற்பிப்பதாகவும் ஆளுநரே தற்போது அதை செய்வதாகவும் கடிந்துரைத்துள்ளார்.
நாம நினைக்கிற மாதிரி கட்சி மாற்றம் கிடையாது, ஜஸ்ட் பிரான்ச் மாற்றம், அவ்வளவுதான். இன்னைக்கு யார் வேணும்னாலும் எத்தனை கிளைகளை வேணாலும் மாறட்டும் இல்ல தாவட்டும். இதற்கு இந்த மேற்கு மண்டலத்துடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய வெற்றி, யார் வந்தாலும் மேற்கு மண்டலத்துல திமுகவுடைய வெற்றியை, நம்முடைய கூட்டணியுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்பதை இன்றைக்கு இந்த வந்திருக்கக்கூடிய கூட்டத்துடைய எழுச்சி சுட்டிக்காட்டுகின்றது. திராவிடம்ன்ற பெயரை கேட்டாலே டெல்லியிலிருந்து பல உருட்டல் மிரட்டல்கள்லாம் வரும். இங்க இருக்கக்கூடிய லோக்கல் சங்கிங்கள்லாம் ஏதாச்சும் அவதூறுகள் வன்ம வன்மங்களை எல்லாம் பரப்புவாங்க. இன்றைக்கும் நம்மளை வேண்டுமென்றே சில சங்கிங்க இந்த திராவிடம்ன்ற வார்த்தைக்கு பல களங்கங்களை கற்பிக்கிறாங்க, குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. திராவிடம்ங்கிற வார்த்தை ஒரு கற்பனையான வார்த்தை, திராவிடம்ங்கிறது ஒரு கற்பனை சொல் அப்படின்னு ஆளுநர் திரு ரவி அவர்கள் பேசியிருக்கிறார். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நான்கு நாட்களுக்கு முன்பு ஆளுநருடைய திமிரை நாங்கள் அடக்கி காட்டுவோம் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். முதலமைச்சர் திமுகவுடைய தலைவர் நாங்கன்னு சொன்னது திமுக மட்டும் கிடையாது, புதிய திராவிட கழகம் போன்ற தோழமை கட்சிகளுடைய ஒத்துழைப்போடு, அவங்களுடைய உணர்ச்சியோடு, எழுச்சியோடு ஆளுநருடைய திமிரை நாங்க சேர்ந்து அடக்கி காட்டுவோம் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்.